வணக்கம். தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் சிறப்பாக அமைய நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். எப்படி இருக்க போகிறது 12 ராசிகளுக்கும் இந்த குரோதி வருடம் என்றால், சனிப்பெயர்ச்சி கிடையாது. ஆனால் சனி வக்கரகதியில் 5 மாதம் இருப்பார். அதாவது பின்னோக்கி வருவார். கும்பத்திலே இருக்கிற சனி பகவான் பின்னோக்கி மகரத்தை நோக்கி வரார். அதே மாதிரி குரு பகவான் வக்கரகதி 4 மாதம் இருக்கு. அந்த 4 மாதம் ரிஷபத்திலிருந்து பின்னோக்கி மேஷத்தை நோக்கி குரு பகவான் வருவார். மற்றபடி கேது ராகு அவங்கவுங்க இடத்துல தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். வெளிப்படையாக சொல்லிடுவோம், அவ்வளவுதான். என்ன இருக்கோ உள்ளது உள்ளபடி நாங்கள் சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். சிம்மராசிக்கார நேயர்களை, ஜூன் 19 நவம்பர் 4 வரை சனி பகவானாலே ஏகப்பட்ட உதவிகள் உண்டு. எதிரி தொல்லை, வியாதி தொல்லை, கடன் தொல்லையை குறைக்கிறார். மற்ற இடைப்பட்ட காலத்திலே சனி பகவான் உதவியாக இல்லை. தொழில், வியாபாரம், உத்தியோகம், அரசியல், கலைத்துறை, குடும்பத்திலே நிம்மதியை அவர் குறைக்கிறார். எனவே பரிகாரம் முக்கியம். குரு பகவான் உதவியாக இல்லை. நல்ல வேளையாக அக்டோபர் 15 பிப்ரவரி 10 வரை அவர் வக்கரகதியிலே இருப்பதனாலே தொல்லைகள் குரு பகவானாலே ஓரளவு குறையும். அதன் மூலமாக வருமானத்தில் உயர்வு வரும், சந்தோஷம் வரும். மற்ற இடைப்பட்ட காலத்திலே குரு பகவானாலே தொல்லை உண்டு. குரு பயிற்சினாலே உங்களுக்கு நன்மை இல்லை. ராகு கேது இருவருமே ஏகப்பட்ட தொல்லைகளை செய்கிறார்கள். நல்ல வேளையாக குரு பகவான் கேதுவை பார்க்கிறார் 5ஆம் பார்வையாக. அதனாலே தப்பித்தீர்கள். கேதுவினாலே தொல்லை குறைவு. ராகு தொல்லை செய்கிறார், உடல்நலத்தை பாதிக்கிறார். எனவே ராகுவுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். மொத்தத்திலே சிம்மத்திற்கே உரிய பிறவி பலவீனம், அசட்டு தைரியம், அதை குறைக்கணும். நிதானத்தை அதிகப்படுத்த வேண்டும். பொறுமை, கவனம் எல்லாவற்றிலும் யோசித்து செய்ய வேண்டும். நண்பர்களிடம் நல்லவர்களிடம் ஆலோசனை பெற்று முடிவெடுங்கள். பரிகாரங்களை செய்யுங்கள். ஜெயிக்கிறீர்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு 100க்கு 50 மதிப்பெண்களை வழங்குகிறது. பரிகாரம் செய்தால் 55ஆகவோ 60ஆகவோ மாற்றலாம். சிம்மராசிக்கார நேயர்களை, அமாவாசை தவறாமல் குலதெய்வ வழிபாடு, தினமும் விநாயகர் அகவல் ஏதாவது ஒரு கோயிலில் உட்கார்ந்து படிக்கணும். செவ்வாய், வியாழன், சனி இந்த 3 நாளும் அசைவ உணவு தவிர்ப்பது நல்லது. இந்த 3 நாட்களும் ஏதாவது ஒரு கோயிலில் பிடிச்ச சாமி கிட்ட தீபம் போட்டுட்டு மகாபாரதம் பேசுகிறது சோ எழுதியிருக்கிற புத்தகம் படித்து பார்ப்பது நல்லது. இதுவெல்லாம் கட்டாயம் நீங்கள் பண்ணணும். நேயர்களே, இந்த குரோதி வருடம் எல்லோருக்கும் கெட்டதை தடுத்து நல்லதை செய்ய நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.